மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும், எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதே சாதக நிலை, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். தமிழ் பொது வேட்பாளருக்கே டெலோ ஆதரவு. அநீதியான வகையில் வரி கொள்கை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக நாமல் குற்றச்சாட்டு. பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்பட வாய்ப்பு, மத்திய வங்கியின் ஆளுநர் எச்சரிக்கை. சூடானில் கனமழை, முப்பது பேர் பலி.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
எதிர்வரும் ஆண்டு பெப்ரவரி மாதம் முதல் மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மாற்றி சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோரில் யாரேனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முயற்சித்தால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினெட்டு நாடுகள் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி உள்ளிட்டவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கையின் பிரகாரமே எதிர்காலத்தில் செயற்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் மட்டும் பேசி பயனில்லை, நாடுகளுடனும் பேச வேண்டியுள்ளது எனவும் நாடுகளுடன் பேசுவது சுலபமானதல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கைகளை திருத்தி அமைத்தால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் முன்வைத்து வரும் பிரச்சினைகள் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத நிலையிலேயே இருக்கின்றது. அதேவேளை மாறி மாறி வந்த பல அரசாங்கங்களினாலும் பாதிக்கப்பட்டோருக்கு சாதகமான எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவர்களின் ஆதரவு யாருக்கு என்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழுந்துள்ளது. இதற்கிடையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் நாங்கள் ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக மாற்றப்படலாம் என்று காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் சங்கத்தலைவி கலாரஞ்சனி தெரிவித்துள்ளார். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போராட்டம் தொடர்பில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் மேற்கண்டவாறு கூறிய அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது:
ஜனாதிபதி தேர்தலே வந்து எங்களுக்கு அதால் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழருக்காகவும் வாக்களிக்கிறதுக்குத்தான் நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம். அது பல நாட்களாக பல மாதங்களாக பேசப்பட்டு ஒரு பொது வேட்பாளரை நியமித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த பொது வேட்பாளரையும் ஏற்றுக்கொள்வதற்கு கட்சிகளுக்குள்ளேயும் முரண்பாடு இருக்கிறது, மக்களுக்குள்ளேயும் ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ளுவோமா வேண்டாமா என்ற அந்த ஒரு ஒரு நோக்கு இருக்கு. ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு போட்டு என்ன நடக்க போகிறது என்ற கேள்வி மக்களிடமே இருக்கிறது. உண்மையாகவே மக்கள் எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரும்பான்மை இனத்தவர்கள் தான் இதிலே போட்டியிடுவார்கள். அவர்கள்தான் ஒரு ஜனாதிபதியாக வர முடியும். இருந்தும் எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் ஒரு தமிழனுக்கு போட்டு அதிலே பேரம் பேசக்கூடிய அளவுக்கு ஏதாவது நாங்கள் ஒரு எங்களுடைய ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து அதில் பேரம் பேசி அந்த வாக்குகளை ஒருவருக்கு கொடுக்கலாம் என்றதான் எங்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஜனாதிபதி வேட்பாளராக தமிழ் பொது வேட்பாளரின் ஆதரவு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட எமது கட்சி அதற்கான ஆதரவு நிலைப்பாட்டிலே உள்ளோம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளருக்கான ஆதரவு என்பது நாங்கள் ஒப்பந்தம் செய்தவுடனேயே அது அந்த ஆதரவுக்கு நாங்கள் அவருக்கான ஆதரவை வழங்கியிருக்கிறோம் என்பதில் எந்த விதமான பின்னடைவோ மாற்று கருத்துக்களோ இல்லை. ஆனால் தெற்கிலே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் கதவுகளுக்கு எங்களை அழைக்கின்ற பொழுது ஒரு அரசியல் கட்சியாக மக்கள் பிரதிநிதிகளாக அந்த பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை நிரந்தரமாக மூடக்கூடாது. குறிப்பாக ஆயுத போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது கூட சமாந்தரமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வந்ததை நாங்கள் இங்கு குறிப்பிட விரும்புகிறோம். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் நாங்கள் முன்னெடுத்து பலமாக செல்லுகின்ற பொழுது பேச்சுவார்த்தை கதவுகள் மூடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தோம். அதை சில விஷமிகள், சமூக அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தவறுதலான கருத்துக்களை பரப்பி.
நாட்டில் தற்போது அநீதியான வகையில் வரிக் கொள்கை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namalrajapaksa குற்றம் சுமத்தியுள்ளார். குருநாகல் ரிதிகம பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். வரி அதிகரிப்பானது தொழிற்துறையினர், விவசாயிகள் மற்றும் சாதாரண பிரஜை ஆகியோரை வெகுவாக பாதிக்கின்றது. நாட்டின் சில தலைவர்கள் அரச வருமானத்தை அதிகரிப்பதற்காக இரண்டு யுக்திகளை கையாள்கின்றனர். ஒருபுறம் அநீதியான வகையில் வரி அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டும், மறுபுறம் அரசு சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என கருதுகின்றார்கள். நாட்டின் இறைமையை பாதுகாக்கும் வகையிலேயே நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எதிர்கால சந்ததியினரின் வளமான எதிர்காலத்துக்கான பொறுப்பை தாம் ஏற்க உள்ளதாகவும் sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namalrajapaksa தெரிவித்துள்ளார். தற்போதைய பொருளாதார வேலை திட்டத்தின் பெறுபேறுகள் தலைகீழாக மாறினால் கடந்த இரண்டு வருடங்களில் நாம் அனுபவித்ததை போன்ற பொருளாதார சமூக நெருக்கடி மீண்டும் ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிற்சங்கங்களின் முப்பத்தேழாவது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் தனது விருப்பத்தை வெளிப்படுத்திய நந்தலால் வீரசிங்க, உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்போதைய சீர்திருத்த செயல்முறையானது பொருளாதாரத்தை அதன் அசைக்க முடியாத ஸ்திரத்தன்மைக்கு மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. இது நடுத்தர மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கு அவசியம். இந்த சீர்திருத்தங்கள் குறுகிய காலத்தில் வேதனை அளிக்கும் என்றாலும் நீண்ட கால தாமதமான இந்த சீர்திருத்தங்களை செயல்படுத்த அனைத்து தரப்பினரின் அர்ப்பணிப்பும் பொருளாதாரத்தை நிலையான மற்றும் விரிவான வளர்ச்சியின் பாதையை நோக்கி வழிநடத்த முக்கியமானது. அத்தகைய முயற்சி எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தாலும் எந்தவொரு அரசியல் அல்லது சமூக நிச்சயமற்ற தன்மை அல்லது கடின முயற்சிகளின் மூலம் பெறப்பட்ட முடிவுகளின் தலைகீழ் மாற்றமானது மறுசீரமைப்பு பொருளாதாரத்தின் எதிர்பார்க்கப்படும் போக்கை மாற்றும் மற்றும் பொருளாதாரத்தில் மாற்ற முடியாத தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மாத்திரமன்றி மீண்டும் ஒரு சமூக நெருக்கடி ஏற்படலாம். தற்போதைய இறையாண்மை கடன் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளது. இந்நிலையில் கடந்த காலங்களைப் போன்று அதிக செலவினங்கள் மற்றும் வரி குறைப்புகள் மூலம் பொருளாதாரத்தை வளர்ச்சியை நோக்கி செலுத்துவதற்கு அரசாங்கத்திடம் நிதி இடமில்லை. நிதி மற்றும் கடன் நிலைத்தன்மையை மீண்டும் நிறுவுவது இப்போது மற்றும் எதிர்காலத்திற்கான முதன்மை தேவையாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூடானில் பெய்து வரும் பலத்த மழையினால் நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைந்துள்ளதை அடுத்து ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் இருபது கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதி அடையாளம் காண முடியாத அளவிற்கு அழிந்துள்ளதோடு மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழாய்கள் சேதமடைந்துள்ளன. நூற்று ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை காணாமல் போயுள்ளதுடன் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேரின் வீடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.